ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நேற்று வந்து என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? அருணகிரிநாதர் வந்து பாடல் பாட பாட முருகன் வந்து ஓடி வராரு. அப்போ வந்து காளிதேவி என்ன பண்ணுறாங்க, சம்பந்தாண்டாருக்கு கொடுத்த வாக்குறுதியினால் முருகப்பெருமானை தன்னுடைய மடியில் இருக்க ப பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. ஆனாலும் அருணகிரிநாதருடைய பாடலை கேட்டு தேவியால் வந்து மயங்காமல் இருக்க முடியல. அவ்வளோ அழகாக பாடுறாராம். அவருடைய பாட்டில் காளி தேவி மயங்கி இருக்கும்போது முருகன் என்ன பண்ணுறாரு, அப்படியே அசாமல் நவுந்து மயில் மேலே உட்காந்துருந்து வேகமாக ஓடி பறந்து வந்து அங்கே இருக்கிற அருணகிரிநாதருக்கும் மன்னருக்கும் மக்களுக்கும் காட்சி கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. இன்னுமே நம்ம திருவண்ணாமலைக்கு போனோம் அப்படின்னாக்கா கம்பத்து இளையனார் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னுமே பார்க்கலாமா. அங்கே இருக்கிற தூணில் வந்து இதை சிற்பமாகவே வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மயில் வழிகாட்ட அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள், அது மட்டும் இல்லை எல்லா முருகப்பெருமானுடைய கோவில்கள் எல்லாம் போய் அவர் வந்து பாடல்களாக பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஊராக போகும்போது ஒரு ஊரில் வந்து வில்லிபுத்தூரார் இருக்கார். அவர் வந்து சந்த பாடல்கள் பாடுறதுல வந்து ரொம்ப சிறந்தவராம். அவருடைய பாடலுக்கு வந்து யாருமே வந்து பொருள் சொல்லவே முடியாதாம். அப்படி தப்பாக பொருள் சொல்கிறவங்களுடைய காதையே வந்து அவர் இது எடுத்துருவாராம். அதனால் கையில் வந்து அவர் எப்பவும் ஒரு கொரடு வச்சுக்கிட்டே இருப்பாராம். அருணகிரிநாதருடைய புகழை கேள்விப்பட்டு அருணகிரிநாதரை வந்து அவர் போட்டிக்கு அழைக்கிறாரு. உடனே அருணகிரிநாதர் என்ன பண்ணுறாரு, அவர் பாடின பாடல்களுக்கெல்லாம் வந்து இவர் விளக்கம் கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு அவர் வந்து அருணகிரிநாதர்கிட்ட வந்து அந்த இடுக்கையை கொடுத்து நீங்களே என்னுடைய காதை அறுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அருணகிரிநாதர் வந்து உங்களுடைய புலமையை வந்து நல்ல வழிக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அந்த சமயம் பார்த்து பிரபுட தேவராயர் மன்னருடைய கண் பார்வை போயிடுது. உடனே சம்பந்தாண்டார் என்ன பண்ணுறாரு, இது வந்து தேவலோகத்தில் இருக்கிற பாரிஜாத மலரை கொண்டுட்டு வந்து உங்கள் கண்ணில் வச்சாதான் உங்களுக்கு வந்து கண் பார்வை கிடைக்கும், இது வந்து அருணகிரிநாதரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மன்னனும் அருணகிரிநாதர்கிட்ட கேட்குறாரு. அருணகிரிநாதருக்கும் வந்து மன்னனுடைய கண் பார்வை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கூடு விட்டு கூடு பாயிறாரு. அதாவது ஒரு கிளியோட உடம்புக்குள்ளார வந்து தன்னுடைய உயிரை புகுத்தி அவர் வந்து தேவலோகத்துக்கு போய் பாரிஜாத மலரை எடுத்துகிட்டு வராரு. அப்படி அவர் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளார சம்பந்தாண்டார் என்ன பண்ணுறாரு, அவர் மேலே இருக்கிற கோபத்தினால அவருடைய உடலை வந்து எரிச்சிடுறாங்க. அருணகிரிநாதர் பூவோடு வந்து பார்க்கும்போது அவருடைய உடம்பு இல்லை. உடனே அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் மன்னன்கிட்ட பாரிஜாத பூவை கொடுத்ததும் மன்னனுக்கு வந்து கண் பார்வை வந்துடுது. அப்புறம் மன்னனும் ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே நம்மளுடைய அருணகிரிநாதர் என்ன பண்ணுறாரு, தனக்கு முக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளி வடிவில் இருந்து வந்து அவர் சுகப்பதம் அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறாரு. அதாவது முக்தி வேண்டி பாடலை பாடுறாரு. அருணகிரிநாதர் வந்து கிளி உருவத்திலேயே வந்து கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதியை பாடியிருக்காரு. அதே மாதிரி நிறையா பாடல்கள் வந்து நம்மளுடைய அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இந்த சுகப்பதம் பாடினதுமே அவருக்கு வந்து முக்தி கிடச்சிருது. நம்மளுடைய அண்ணாமலையாருடைய கோவிலில் உண்ணாமலை அம்மையுடைய கையில் இருக்கிற கிளி வந்து அருணகிரிநாதர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. நம்மளுடைய மீனாட்சி அம்மனுடைய கையில் இருக்கிற கிளியும் அருணகிரிநாதர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய முருகர் வந்து ஒரு கிளி வச்சுருப்பார். அந்த கிளியுமே வந்து நம்மளுடைய அருணகிரிநாதர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த கிளியாக இருந்தால் என்ன, கடவுளுடைய காதுக்கு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய புகழை பாடுற எல்லாருமே வந்து நம்மளுடைய அருணகிரிநாதரை நாம் பார்க்கலாம். நம்மளுடைய அருணகிரிநாதர் எழுதின பாடல்கள் தான் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், திருவகுப்பு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம், திருவெழு கூற்றிருக்கை அப்படின்னு சொல்லி நிறையா பாடல்கள் பாடுறாரு. அருணகிரிநாதருடைய வாழ்க்கையிலேருந்து எனக்கு ஒரு யோசனை வருது. அந்த யோசனை என்ன அப்படிங்கிறத நாளைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பண்ணிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.